வணக்கம் நேயர்களே. ரொம்ப நாளாக தம்பி ஒருத்தர் பேர் செந்தில்குமார், அக்கா பெடிக்யூர் வீடியோ போடுங்க பெடிக்யூர் வீடியோ போடுங்கன்னு கேட்டுனேக்கிறாரு. இப்போ பெண்கள் கேட்டால் பரவாயில்ல, தம்பி கேட்குறாரு, ஏன்னு எனக்கு புரியல. யூஸ்வலாக நான் பெடிக்யூர் பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டேன். காலுக்கு மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, நான் மருதாணி அரைக்கும்போது ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நான் மருதாணியில் பிழிஞ்சு விடுறேன். அந்த தோலை என்ன பண்ணுவேன், காலில் இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோப்பு போட்டு கழுவி மருதாணி வைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் நான் பண்ணுறது. உங்களுக்கு வேணால் நீங்கள் அந்த எலுமிச்சம்பழ தோல்லையே கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்கள் காலில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். இதுதான் நான் பண்ணுறது. நான் வயக்காட்டுக்கு போகிறது வர்றது, கெமிக்கல் வேலை பார்க்குறது, அதனால நான் காலுக்கு பெருசாக எதுவும் கேர் எடுத்துக்கிறது இல்லை. இருந்தாலும் மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் நான் இந்த மாதிரி எலுமிச்சம்பழ தோல் போட்டு காலில் நல்லா தேய்ச்சிட்டு, சாதாரண என்னோடய குளியல் சோப், நான் பயன்படுத்துகிற குளியல் சோப் வச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் மருதாணி வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா பிடிக்க பிடிக்கும், நல்லா செவந்து பிடிக்கும். நீங்கள் ரெகுலராகவே குளிக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு காலை கழுவுனீங்களாவே உங்களுக்கு அந்த வெடிப்புலாம் வராது. நைட்டில் அதே மாதிரி காலில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு படுத்திங்கன்னா உங்கள் கால் எப்பயுமே பார்க்குறதுக்கு அழகாக ஸ்மூத்தாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம மருதாணி வைக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவையான டிசைன், உங்கள் சாரீஸில் உள்ள டிசைன், நைட்டி, சுடிதாரில் எந்த டிசைன் இருக்கோ நீங்கள் எது வேணுமோ விருப்பமாக ஃபஸ்ட்டு உங்கள் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. பால் பாயிண்ட் பெண்ணால் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இலை மருதாணி வைக்க ஆரம்பிக்கலாம். இலை மருதாணி நீங்கள் அரைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கினிங்கன்னா உங்களுக்கு டிசைன் வைக்க வரும். நான் யூஸ் பண்ணுற குச்சி பார்த்திங்கன்னா, நம்ம வத்தி ஏற்றுவோம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமையில் ஏற்றுற வத்தியோட வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சி உங்களுக்கு உருட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி உருட்டினாலும் அது திருப்பி திருப்பி கொடுக்கும். நமக்கு டிசைன் வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த வத்தி குச்சி வச்சு பயன்படுத்தி நீங்கள் டிசைன் வச்சிங்கன்னா நல்லா வரும். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக டிசைன்ஸ் வச்சு பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டமான டிசைன்ஸ் பழகுனிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம ஏன் காலில் மருதாணி வைக்கணுன்ற ஆன்மீக ரீதியான தகவல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் யூஸ்வலாகவே நம்மளை மாதிரி பெண்கள் வந்து மருதாணி வச்சுக்கிறதுன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதனால் எனக்கு மருதாணி வைக்கிறதே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே என் என் விரலில் வந்து அந்த மருதாணி இது இருந்துக்கிட்டே, அடையாளம் இருந்துக்கிட்டே இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருதாணி வச்சுக்கிட்டே இருப்பேன். சரி, இதை நம்ம ஏன் சேனல்லையும் போடக்கூடாதுன்னு தான் நான் மருதாணி வீடியோவையும் போட ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு மருதாணி வைக்கிறது சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். பெண்கள் கேட்கலனாலும் தம்பி செந்தில்குமார் வந்து அக்கா பெடிக்யூர் போடுங்க, மெட்டியை காமிங்க, நெயில் பாலிஷ் வைக்கிற வீடியோ போடுங்கன்னு தொடர்ந்து அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுப்பா, ரொம்ப நன்றி தம்பி. இதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நிறையா வீடியோஸ் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரமுண்டோடே. மூத்தவர் சம்மதியில் வதுவை முறைகள் பின்பு செய்வோம். காத்திருப்பேனொடி இது பார் கன்னத்து முத்தம் ஒன்று.